ஹரி ஓம் சிவசிவா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான காணொளி, அதாவது வேதங்கள் வழிபட்ட தலம், இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து எப்பவும் போல அடியனை பற்றி முன்னுரை. அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோகா ஆசிரியர். கடந்த 1987லேருந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். இங்கே சென்னையில் வந்து யாருக்காவது வந்து யோகா வகுப்பு தேவைப்பட்டதுன்னா நேரடியாகவே வந்து உங்கள் இல்லத்துலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னால் ஆஃபீஸில் வந்து எடுத்துருவேன், கம்பெனிலையும் எடுத்துருவேன், எங்கே வேணாலும் எடுப்பேன். ஸோ இதுக்கு வந்து வயது வரம்பெல்லாம் கிடையாது. எவ்வளோ முதியவர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, 100 வயசு இருந்தாலும் பரவாயில்ல, எடுக்கலாம். சப்போஸ் யாராவது பேஷண்ட்டு, குணமாகாத பேஷண்ட்டுங்க யாராவது இருந்தாலும் அவங்களையும் வந்து நம்ம தவிர்க்க வேணாம். அவங்களுக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிளாஸ் எடுக்கலாம். நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், நான் வந்து நேரடியாக வந்து எடுப்பேன். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய கைபேசி எண்ணையும் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த காணொலியில். 9840104526. அடியன் பேர் வந்து ஏ ரவி, யோக ரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். 1985ஆம் வருடத்திலிருந்து ஒரு 3 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே சைக்கிள் ஓட்டியிருக்கேன், மிதிவண்டி, இந்தியாவில் பல இடங்களில் பல மாநிலங்களில். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலேயே, அது எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டே போகலாம், 6 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே பல மாநிலங்களில் உலக அமைதிக்காக இருசக்கர வாகனத்தில், மோட்டார் பைக்கில் பிரயாணிச்சிருக்கேன், பிரயாணம் பண்ணியிருக்கேன். போர் கூடாது, போர் இல்லா உலகம், அணு ஆயுதம் கூடாது, உலகம் வெப்பமயமாகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், மரம் வளர்க்குறது, செடி வளர்க்குறது, இந்த மாதிரிலாம் வந்து. அது இல்லாமல் வந்து குழந்தை தொழிலாளர்கள் இருக்கக்கூடாது, கல்வி, மருத்துவம், சுகாதாரம் மற்றும் பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு தான் வந்து இந்த பயணமே வந்து மேற்கொண்டிருக்கேன். சமீபத்தில் கூட மகா கும்பமேளா 144 வருடங்களுக்கு ஒரு முறை வர மகா கும்பமேளாக்கு அடியன் வந்து இங்கேருந்து மோட்டார் பைக்கிலேயே வந்து 10 மாநிலங்களில் 5100 கிலோமீட்டர் பிரயாணித்து வந்திருக்கேன். கடந்த காணொலியிலையும் இதை பற்றி சொல்லியிருக்கேன். அங்கேருந்து எடுத்துட்டு கொண்டு வந்த இந்த தீர்த்தம், இதை பாருங்க. இதை வந்து நான் இப்போ எல்லாருக்கும் தெளிக்கிறதா நினச்சிக்கங்க, சரிங்களா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ நம்ம இந்த காணொலி உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான ஒரு விஷயம் எல்லாருக்கும். ஸோ இந்த தீர்த்தம் வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து நான் தெளிச்சதா வந்து நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வேண்டுகோள். ஸோ இந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து நம்ம நேரடியாக வந்து காணொலி உள்ள போவோம். அதாவது வேதங்கள் வழிபட்ட தலம் எங்கே இருக்கு, பெயர் என்ன, எப்படி போகலாம்.